அண்ணாத்த பாத்தியே அப்பாத்தி கேக்கேனா அப்பாத்தியா அப்பாத்தே கேக்கு அப்பாத்தித்தோ அப்பாத்தி தூ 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 அப்பாத்தையே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மறந்து சிரிக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமாயிருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு எப்படியாவது வெளியே எடுத்தே ஆகணும்டா. ஏப்பா, டேய், எங்கேயோ நடுவுல சிக்கிக்கிறா. அச்சோ, என் தங்கச்சி அழுவுறா. தங்கச்சி என்னமாச்சு, ஏன் அழுவுறா? உன் புருஷன் அடிச்சானா? சொல்லுமா, அவன போட்டுடுறேன் இன்னைக்கு. சொல்லு.
யாரிவன் யாரிவன் யாரிவன்?
இன்னைக்கு நான் எடுக்கிற என்ன ஒரே இருட்டா இருக்கு. ஆனாவிலையா? ஆன் பண்ணிட்டேனே, ஆன்ல தானே இருக்கு. ஆனால் ஒரே இருட்டா இருக்கு. கண்ணை உள்ள வச்சு பார்ப்போம். அப்பயும் இருட்டா தானே இருக்கு. என்னன்னு தெரியலையே. முன்னாடி ஏதாவது மறைச்சிட்டு இருக்கா? அடச்ச, கவரம் மறந்துட்டோமா?
ஏன்டா டேய், கண்ணு என்ன புடனையில வச்சிருந்த? நான் தான் ஹெட்லைட் போட்டு வந்தல, நிற்க வேண்டியது தானே?
ஏய், நீ ஹெட்லைட் மட்டும் தான் போட்டு வந்த. நான் ஹெட்லைட்டு, டியூப் லைட்டு, ஓம் போர்டு, குத்து விளக்கு, சீரியல் தட்டு முதல்ல கொண்டு போட்டு வந்தேன். உனக்கு என்ன தெரியலையா? டேய் மச்சே, மச்சே, டேய் மச்சே.
என்னடா?
ஒரே ஒரு சிகரெட் வாங்கி கொடுறா, காசு இல்லை என்கிட்ட.
ஏதோ சிகரெட்டா? நானே துண்டு பிடிக்க வீசில் உட்காந்துருக்கேன், ஒரு சிகரெட் கேட்குது. போடா போடா உள்ள. டேய் அப்படியே ஓடிடுங்கடா, இந்த ஏரியாவிலே உங்களை நான் பார்க்கக்கூடாது.
என்னடி சொன்ன?
அச்சோ வராங்களே.
டேய் மாப்பிள, அந்த அண்ணக்கிலேயே வலிச்சு போடுறா.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
ஐயோ பாவம், பிள்ளைங்க நிறையா வச்சுருக்காங்க, அக்காவுக்கு சாப்பாடு ரொம்ப கம்மியாக இருக்குது. சரி, நம்ம சாப்பாட்டிலேருந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் கொடுப்போம். அக்கா இந்தாங்கக்கா, பிள்ளைங்க நிறையா வச்சுருக்கீங்க, சாப்பாடு பத்தாது, நீங்கள் சாப்பிடுங்க.
Thanks அம்மா, என் கஷ்டம் உனக்கு தெரியுது. இங்கே ஒருத்தன் மண்டையில் மசரம் இல்லாமல் தெரிஞ்சிட்டு இருக்கான், அவனுக்கு தான் தெரிய மாட்டேங்குது. அச்சோ பாஸ், என்ன பாஸ் ஏன் தட்டில் இவனுக்கு போட்டிருக்கீங்க?
டேய் அது ஒன்று தாண்டா.
எதை என்னதா? டேய் திரும்படா.
இந்த திருட்டு போன தொல்லை தாங்க முடியல, போகுத பாரு. ஷோ ஏய் போய் தொலை. டேய் டேய் இந்தாடா.
என்ன?
வா சாப்பிட்லாம்.
போ வரேன்.
டேய் என்னடாச்சு, சாப்பாடுன்னு சொன்னால் பறந்து வந்துடுவ, இப்போ ஏன் வர மாட்றா?
ஆமாம், நான் அப்படி வர்றதுனால எல்லாரும் என்னைய சோத்து சட்டி சோத்து சட்டின்னு கிண்டல் பண்ணுறாங்க. நீ போய் சாப்பிடு, எனக்கு ஒன்றும் வேணாம்.
ஐயோ திரும்ப முடியலையே.
டேய், உன்னை ஏஞ்சி போக சொல்லி அரை மணி நேரம் ஆகுது.
அட யார் அவன்? அதுக்கு தானே ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், முடியலையே. என்ன பண்ண சொல்ற? ஆஹா, நம்ம செத்த மாரி நடிச்சா அப்படியே விட்டுட்டு போயிடுவோம்னு நினைச்சேன். இவன் என்னடா குழி தோண்டி நம்மளை புதைக்காம விட மாட்டான் போட்டிருக்கே. ஆத்தியும் உள்ள வச்சுட்டேன்டா, எஸ்கேப்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
யோ ஓனர, என்ன நினைச்சிட்டு இருக்கிற? வர வர நீ சுத்தமா சரியில்லை. கறி மீன் முட்டைன்னு எதுவும் கண்ணில் காட்ட மாட்டேற. வெறும் பழைய சத்தையை போட்டு சாவடிக்கிற. இதெல்லாம் எங்களுக்கு செட் ஆகாது. நீ இப்படியே பண்ணிட்டு இருந்த அப்புறம் இந்த வீட்டை விட்டு நாங்கள் கிளம்பிடுவோம் பார்த்துக்க. இதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங்க. இனிமே 3 வேளைக்கும் கறி மீன் முட்டைன்னு வந்துடணும். என்ன புரிஞ்சுதா?
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
ம், இவங்க கூட இருந்தால் தப்பிக்க முடியாது. நம்மளே முயற்சி பண்ணுவோம். கீழே பூந்து போகலாமா? ம், மண்டை மாட்டிக்கும். டாப்பாக தான் இருக்கே, அதை திறந்துட்டு போயிடணும் தான். அப்பாட ஏறியாச்சு. இந்த டாப்பா பிடிச்சி ஈத்த ஐ திறந்துக்கிச்சே.
வாங்க சார்.
ஐயோ என்ன மாட்டிக்கிட்டேன் போச்சுடா. என்ன திமிங்கலம் மாட்டிக்கிட்டியா? இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருந்திருக்கலாமே. பாச, நீ கத்திய காட்டினாவே ஒரு பையன் காசு கொடுக்க மாட்டான். உன் மூஞ்ச பார்த்துட்டு எப்படி உம்மா காசு கொடுத்தாங்க?
அதுவாடா, நான் போட்ட வேஷம் அப்படி.
அப்படி என்ன வேஷம் போட்டிருக்க? ஐயோ போயிடா. அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கப்போ. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்ற பட்டனை அமைக்க வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்த அடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடியாரும். மறந்து நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்கப்போ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏண்டா ஒரு லைட்டை ஒழுங்கா ஒரு இடத்துல பிடிக்க தெரியுதா? உன்னையெல்லாம் எவன்டா வேலைக்கு சேர்த்தது?
அந்த கண்ணாடியில் போய் பார் தெரியும்.
எப்பா யாருப்பா வெளில நிற்கிறது? யாரா இருந்தாலும் உள்ள வாங்கப்பா. அச்சோ,
அண்ணா ஆசையாக கூப்பிட்றாரு, உள்ள பூந்துற விடத்தான்.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
இப்படிதான் போன வாரம் காரில் போயிட்டே இருக்கும், திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட்டு.
அஜிஜோ, அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்ன, பக்கத்தில் உட்காந்து தூங்கிட்டு வந்தோம், ஸ்பாட் அவுட்டு. நீ ஒன்றும் கவலைப்படாதடா, தூங்கு தூங்கு, நான் பார்த்துக்கிறேன்.
ஏது செத்த பிறகா? செல்லக்குட்டி, என்ன தொட்டு கொஞ்சம் பேரெல்லாம் அவனை தொட்டுறாத.
தொட்டா
தொட்டு பாரு. சபா ரொம்ப களைப்பாக உள்ளது, சற்று ஓய்வு எடுப்போம். அடே மானிடா, சொல்ல வேண்டியது தானே இந்த பக்கம் மெத்த இல்லை என்று. நான் என்ன செய்தாலும் பொத்திக்கொண்டு வீடியோ எடுப்பதா? சபா, இந்த பங்குனி மாசம் வெயில் எதுக்குதான் இப்படி பல்ல இழிச்சிட்டு அடிக்குதா தெரில. அண்ணே கார்காரண்ணே, வெயில் ஓவரா இருக்கு, ஒரு ஜக்கு தண்ணி கொஞ்சம் மேலே ஊற்றி விடுங்களா எனக்கு ப்ளீஸ்ண்ணே. ஆஹா ஆடாடாடா, ஆ அதே தான், ஒரு ஜக்கு தண்ணி கட்டுறதுக்கு அண்ணன் ஸ்ப்ரே வச்சு அடிக்கிறாரு. அப்படிதான், ஆ அப்படியே அடிங்க. கொஞ்சம் லெஃப்டில் அடிங்க, இந்த கொஞ்சம் பின்னாடி அடிங்க. சபா, இப்போதான்டா அருவியில் குளிச்ச மாதிரி இருக்கு. போதுனே போதுனே, இந்த கூலிங் ஒரு வாரத்துக்கு தாங்கும். தேங்க்ஸ்ண்ணே.
ஐயையோ ஆனந்தமே.
ஆ அப்படிதான் பாஸ், நல்லா அமுக்குங்க, நல்லா வேகமாக அமுக்கும் பாஸ். என்ன அமுக்குறீங்க? நல்லா வேற விட்டு நல்லா பண்ணிங்க. ஆ அப்பதான் பூரி புசு புசுன்னு வரும் பாஸ். அமுக்குங்க அமுக்குங்க. ஆ அப்படிதான்.
ஆஹா, வாசனை ஆளை தூக்குதே. ஓனரம்மா, எனக்கும் 2 பிளேட்டு சொல்றது.
அச்சச்சோ, காசு இல்லடா.
ஏதோ காசு இல்லையா? அப்போ நான் இன்னைக்கும் சாப்பிட்றவங்க வாயத்தான் பார்க்கணுமா?
ஹே செல்ல கொச்சா, என்னது இதை புது ஐட்டமாக மாட்டிட்டு வந்திருக்க?
உன்னை மாரி பொறுக்கி பையன் இருக்கிற ஊரில் எங்கேயாவது ஒரு பொம்பளை புள்ள நிம்மதியாக இருக்க முடியுதா? அதான் பாதுகாப்பு கவசம் மாட்டிட்டு வந்திருக்கேன். முடிஞ்சா இப்போ தொட்டு போடுறா.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஏய் இங்கிட்டு இங்கிட்டு. அடச்சே, வெறுங்க என்ன கூட்டானே. டே டே டே, கொஞ்சமாக குர்றா. டேய் ஐயோ, 3 தட்டிலையும் வச்சுக்கிட்டு மண்டி போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கானே. டே டே, கொஞ்சோண்டு குர்றா, பசிக்குதுடா, ப்ளீஸ்ரா.
ப்ளீஸ் சார், சார் கேக்குதுங்களா?
டேய் அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு அமைக்க விட்றா. அச்!
இந்த சூனா போனவன் யாரோடையும் தடுக்க. டேய் என்னோட அடிச்சுட்டா எறா சுத்தி வந்து டிக்கிலே குத்துறான்.
டேய் டேய் டேய், சொன்னா கேள்றா, வேணாம்டா.
அட சும்மாரியா. டேய் குண்டா நவரா, செத்தாண்டா இன்னைக்கு. ஆட்டிச்சுக்கோ. டேய் டேய் டேய், எங்கடா வரீங்க? அடே அட நில்லுங்கடா. எதுக்கு இப்படி கிடமாடு மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கீங்க? அப்படி என்னத்தை பார்த்துடா பயந்துட்டு ஓடுறீங்க?
டேய் பின்னாடி போடுறா பேய்.
ஏதோ பேயா? பட்ட பகல எந்த பேயா வருது? ஆச்சி ஓனரமா.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
ஆ அப்படிதான் மாமி. இன்னைக்கு நீ என்னைய தூங்க போறியா இல்லை நான் உன்னைய தூங்க போறேனான்னு பார்த்துடணும். வா. ஆறாரோ ஆறிராரோ ஆறாரோ ஆறிராரோ. ஏய் எங்கங்க கை கொண்டு போற?
எதுக்குடா தடுத்த? அப்படியே போட்டேனா.
ஆ அடிக்குது அடிக்குது. அவன் ஏன் அடிச்சாலும் அடிச்சாலும் நான் தான் செய்வேன்.
அப்போ கடி.
ஆ அப்படி சொல்லு.
ஆ டேய் வாய் வச்சுட்டு கம்முன்னு.
ஆஹா சொல்ல முடியா, தட்டில் வச்சு வச்சா உன் வாயில இருக்கிற ஏச்சி ஒரு டேஸ்ட் தூக்கலா இருக்க. என்ன பேஸ்ட்டை போட்டு பல்லு விளக்குற?
ஐயோ நான் பல்லு விளக்கியா பல வருஷம் மதியா அப்படியா வலிக்குதா? ஐயோ
ஐயோ வயிறு வேற கியமியங்குது. ஃப்ரிட்ஜில் வேற ஒன்றும் காணும். சொட்டையும் வயிற்று நக்கிட்டு போட்டாம இருக்க. இங்கே ஏதாவது இருதா பார்ப்போம். ஐயோ இங்கேயும் ஒன்றும் இல்லையே. இப்போ நான் எதையாவது தின்னே ஆகணுமே. ஓனரம்மா, அந்த ரொட்டிக்கு மேலே வச்சு சுத்துறியே, அந்த துணியை எங்க இருந்துட்ட?
ஃப்ரிட்ஜுக்கு மேலே இருந்து.
ஐயா நேற்று தானே அதில் நான் உச்சா போனேன். சார் ஏதாச்சும் இருந்தா போடுங்க சார்.
அடடடா, யாரா இவங்க? அதெல்லாம் போ. ஐயோ.
நாங்க போடுறோம் மாப்பிள்ள வரட்டா.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி.